எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கலச மீடியாவில் நிறைய சித்தர்களோட பதிவுகள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம நடமாடும் சித்தர் அப்படிங்கிற ஒரு சித்தரை பார்க்கறதுக்காகத்தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். அரக்கோணம் அடுத்து 10 நிமிடம் சித்தேரி அப்படின்னு ஒரு இடத்துல நடமாடும் சித்தர் இருக்கிறதா நமக்கு தகவல் கிடைச்சிது. நம்ம கலச மீடியா டீமோட போய் பார்த்தோம். விசாரிச்சுட்டே போகும்போது அந்த இடம் வனத்துக்குள்ள ரொம்ப அமைதியாக இருந்துச்சுங்க அந்த ஆசிரமம். இந்த சித்தரை பற்றி விசாரித்த போது முற்றும் துறந்த முனிவர்னு சொன்ன மாதிரி அனைத்தும் அறிந்த நடமாடும் சித்தர் அப்படின்னு அந்த ஏரியாவில் சொன்னாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது உடல் ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மன ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதற்கு தகுந்த ஆலோசனை செய்து தீர்வு கொடுக்கறதால சத்தமில்லாமல் பக்தர்கள் வந்து ஆலோசனை கேட்டு பயன் அடைகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அந்த ஆசிரமத்துக்குள்ளே நுழைஞ்சதுமே உள்ள ஒரு சத்தம், அதாவது அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒளி ஒளிச்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. அந்த இடத்த சுற்றி பார்க்கும்போது யாருமே இல்லாத தருணத்தில் நமக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்பட்டதையும் நம்மளும் அங்கே கொஞ்ச நேரம் தியானத்தில் ஈடுபட்டோம். அதிகாலை அப்படிங்கிறதுனால சுவாமிகள் தன்னோட அன்றாட பணிகளை செய்ய ஆரம்பிச்சிருந்தார். அதாவது காகங்களுக்கு உணவு வழங்குறதும், செடிக்கு தண்ணி ஊற்றுறதும், இது போக அன்னதானங்கள் ரெடி பண்ணுறதும், இந்த மாதிரி விஷயங்களில் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவர் தியானத்தில் உட்கார்ந்துருந்தார். நம்ம நெடுந்தூர பயணத்திலிருந்து வர்றதுனால எனக்காக ஒரு பதிவு வேணும்னு கேட்டோம். முதல்ல மறுத்த சித்தர் அவர்கள் அதுக்கப்புறமா நம்மளுடைய சூழலை புரிஞ்சுக்கிட்டு பேச ஆரம்பித்தார்.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவியாடுங்களேன். நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவியாடுங்களேன். வீணையில் விளையாடும் ராகங்களே.
ஒரு மனிதன் எந்தெந்த நிலையெல்லாம் அடையலாம் என்பதற்கு மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் சொன்ன வழிகளை இந்த உலக பொதுமக்கள் எல்லோரும் அறிந்து ஒரு சாதாரண மனிதன் எல்லா நிலையும் அடைவதற்கு வழி இருக்கிறது. எப்படி என்றால், இன்றைக்கு மாமிசம் உண்ணும் மனிதன் அது யாராக இருந்தாலும் அவர்கள் மிருகத்துக்கு சமமானவர்கள், மிருக மனிதன். அப்போ அவர்கள் அந்த நிலையில இருக்கலாமா? இறைவன் அடைய முடியுமானா ஒரு காலம் அடைய முடியாது. அப்போ அந்த மேல்நிலையை அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அவர் முதல் சைவ நெறிக்கு வரணும். அப்போ சைவ நெறிக்கு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் அவர் மனித நெறிக்கே வராரு. அந்த மனித நிலையில் வந்துட்டு அந்த மனித நிலையில இருக்கலாமா அப்படின்னா இல்லை, இன்னும் மேல்நிலை இருக்குது. அப்போ அவன் வந்து என்ன பண்ணணும், எல்லா உயிர்கள் மேலே அவன் அன்பு செலுத்தணும். எல்லா உயிரும் தம் உயிரை போல எண்ணணும். அப்போ அப்படி வரும்போது என்ன ஆகும், அந்த மிருக மனிதனாக இருந்தால் மனித நிலைக்கு வரான். அதுக்கப்புறம் மனித நிலையிலேருந்து அதோடு இல்லை, மா மனிதனாக மாறணும். அப்போ மா மனிதன்னா எப்படி அப்படின்றது பார்க்கணும். அந்த நிலையிலேருந்து இன்னும் மேல்நிலை. இப்போ எல்லா உயிர்கள் மேலே அன்பு வச்சு இது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன்ல, அந்த அன்பு மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, அவர்களுடைய துன்பம், நோய், கவலை இதெல்லாம் அறிந்து அதற்கு வழி சொல்லி கொடுக்கணும். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, மா மனிதராக ஆகிறார். அப்போ மா மனிதனாக மட்டும் ஆகணும் இல்லையே, மகான் ஆகணும். அப்போ மகான்னா என்ன அப்படின்றது பொருள் இருக்குது. அப்போ மகான் என்பவன் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ எப்படி அந்த படிநிலை இருக்குதோ எல்லாம், இப்போ அவர் அந்த மகான் என்பவர் என்னன்னா எதையுமே பேதம் பண்ணக்கூடாது. அதாவது ஜாதி, மதம், இனம், மொழியெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் கூட அவர் பார்க்க மாட்டார். அப்போ அவர் பெரிய மகான் ஆகிறார். சரி, அதுலேருந்து இன்னும் மா மகான் ஆகணும். அப்போ மா மகானா என்ன ஆகும்னா, அப்போ தான் அவன் எல்லா நிலைக்கும் வந்து மா மகானாகி அந்த கடவுளை பற்றியோ ஆண்டவனை பற்றியோ இறைவனை பற்றியோ எல்லாத்தையும் சொல்லணும். அதை சொல்லி அதோடு அவ்வளோதான் நிலை என்னென்னா இல்லை, மகா ஞானி ஆகணும். அதுக்கப்புறம் மகா ஞானி ஆகணும். அப்போ ஞானின்னா என்ன அப்படின்றது ஒரு பொருள் வரும். என்னடா இது, இது மாதிரி இவ்வளோ விஷயம் இருக்குது இந்த உலகத்தில். அப்போ ஞானி என்னன்னா, நான் நீ என்ற பேதம் இல்லாத எவன் ஒருவனோ அவனே ஞானி ஆகிறான். அவன் வந்து எந்த பேதம் இருக்காது அவனுக்கு. நான் நீன்ற பேதம் இல்லாத எவன் ஒருவன் இந்த உலகத்தில் வாழ்கின்றானோ அவன்தான் ஞானி. அந்த ஞானிகளிலே இன்னும் மேல்நிலைக்கு போகணும், மகா ஞானி ஆகணும். அப்போ மகா ஞானி ஆகணும்னா இந்த ஞானிகளில் மட்டும் இல்லை, எல்லாரையும் அவன் அரவணைச்சு எல்லா நிலைக்கும் அவன் பதில் சொல்லி எல்லாரையும் கடந்து, ஆண்டவனை கடந்து, எல்லாத்தையும் கடந்து அவன் மகா ஞானி ஆகணும். அப்போ மகா ஞானி மட்டும் அவ்வளோதானா இல்லை, இன்னும் அதுக்கு மேலே சித்தர் நிலை இருக்குது. அப்போ சித்தர்னா என்ன அப்படின்றது இப்போ ஒரு கதை வந்துடும். இப்போ ஒருத்தர் வந்து உலகில் வந்து அது எப்படின்னு தெரியல, உலகில் நான் கேள்விப்பட்டது வரைக்கும் சொல்கிறேன். சித்தர்னா அவர் கண்ணுக்கே தெரிய மாட்டார் அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்கிறார். அவர் அவர் அனுபவ கருத்தை அவர் ஏதோ கேள்விப்பட்டதை சொல்கிறார். சித்தர் என்பவர் கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள், அது எதுக்கு பிரயோஜனம்? நீங்களே சொல்லுங்கள். கண்ணுக்கு தெரியலாம் எப்படிங்க பிரயோஜனம்? அதான் ஒன்று, கண்ணுக்கு தெரியாத சித்தருங்க யாருமே இல்லை. இன்னைக்கு வந்த சித்தர்களில் 18 சித்தர் சொல்கிறாங்க. அப்போ 18 சித்தர்களில் மிக உயர்ந்த சித்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகத்தியர் தான். அப்போ அந்த அகத்தியர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத இருந்தாரா? அவர் எல்லா மனிதர்கள் கூட சகஜமாக தான் பழகி பல நூல்கள்லாம் எழுதியிருக்கிறார். அவர் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறார் அகத்தியர். அப்போ அகத்தியருக்கு என்ன பொருள்னா, நமக்குள்ளே இருக்கிற அகத்தீயை அறிந்தவர் தான் அகத்தியர். அதுக்கு அந்த பொருள் இருக்குது. அகத்தியர்னா நமக்குள்ள இருக்கிற அகத்தி, அகத்தினா உயிர் தான் தீ. அந்த உயிரை உள்ள அறிந்து அந்த உயிர் உபகாரத்தை செய்து அவர் பல தேவரங்கிட்டலாம் அந்த பட்டத்தை பெறாரு அகத்தியர் அப்படின்ட்டு. அப்போ அந்த அகத்தியர் போல பல சித்தர்கள் இருக்கிறாருங்க. பார்த்தீங்கன்னா புலிப்பாணிக்கிறார், குதம்ப சித்தர் இருக்கிறாரு, பாம்பாட்டி சித்தர், இது மாதிரி பல சித்தர். அப்போ போகர் சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தான் மூலிகைகளில் வந்து பழனி முருகனெல்லாம் செய்தாங்கன்னு சொல்லிட்டு வரலாறு இதெல்லாம் சான்றெல்லாம் இருக்குது. அப்போது கண்ணுக்கே தெரியாத ஒரு சித்தர் இதெல்லாம் செய்ய முடியுமா? அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அந்த இன்னைக்கு சித்தர் யாருன்னு அப்படின்னா, சித்த வைத்தியத்தை யார் கண்டுபிடிச்சாங்களோ அவங்கெல்லாம் சித்தர். அந்த சித்த வைத்தியம் எதுக்காக கண்டுபிடிச்சாங்கன்னா, மக்களுக்கு பல நோய்கள் எல்லாம் வந்ததை மூலிகை மூலியமாக அதை நல்லாக்குறாங்க, இயற்கை மூலிகை மூலியமாக நல்லாக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ நாளடைவில் அந்த எல்லாம் வந்துச்சு கெமிக்கல் மெடிசன்லாம். அது ஒரு காலகட்டத்தில் சித்தர்கள் தான் எல்லா நோய்க்கும் மூலிகை மருந்தை உபயோகித்து எல்லா மக்களையும் நோயிலேருந்து விடுபட்டு அவங்கள நல்வழிப்படுத்துனாங்க. அப்போ சித்தர்னா என்ன அப்படின்னா, பல பொருள் இருக்குது சித்தருக்கு. சித்தம் தெளிந்தவன் சித்தனாவான். அப்போ எந்த சித்தத்தை தெளிந்தவன் சித்தன்? இந்த உலகில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சித்து விளையாட்டு இது மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கடக்கணும். அது சித்து விளையாட்டுனா ஒரு குறிப்பிட்ட வரைக்கும் தான். அது வந்து அருள்நிலைக்கு வந்து ஒத்து வருமானா அது வராது. அப்போ அருள்நிலைக்கு மேல்நிலைக்கு போகணும். அப்போ அந்த சித்தெல்லாம் ஒதுக்கிட்டு அருள்நிலைக்கு போகணும். அப்போ அருள்நிலைக்கு எப்படி போக முடியும்? தன்னை உணர்ந்து தலைவனை அறியணும். அப்போ தன்னை உணர்ந்து தலைவனை அறிந்த போதுன்னா, தன்னை யார், நாம் எதுக்காக பிறந்திருக்கோம், எதுக்காக வாழ்கிறோம், என்ன அப்படின்னு தன் நிலையெல்லாம் அவன் அறிவான். அதை அறிஞ்சு தலைவனையும் அறிவான். தலைவன் என்னன்னா இந்த பிரபஞ்சத்தை படைச்ச ஆண்டவன். அவனை அறிஞ்சு தான் தன்னையும் அறிந்து தலைவனையும் அறிந்து அதுக்கப்புறம் தான் அவன் என்ன பண்ணுவான், மக்களுக்கு உபதேசம் பண்ணுவான். தான் பெற்ற அந்த அருள் நிலையை இந்த உலகத்துக்கு பறைச்சாற்றுவார். நிறைய நூல்கள்லாம் எல்லாம் அவங்கவுங்க நிலைக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க சித்தருங்கள்லாம். இப்போ சித்தர்னா என்னன்னா, அது ஒரு நிலை. இப்போ நம்ம எப்படி ஒரு மனிதன் மிருக மனிதனாக இருந்தவன் மனிதனாக வரான், இப்போ மா மனிதனாக வரான், அப்புறம் மகானாக வரான், இப்படின்னு ஒரு படிநிலை எப்படி வருதோ அதுபோல் சித்தர் நிலை அப்படின்றதுக்கு பொருள் இருக்குது. சித்தரில் பல வகை சித்தர் இருக்குது. அது வள்ளலார் கூட ஒரு விஷயத்த சொல்லுவார். அகவல்ல 1596 வரி சொல்கிறார். அந்த 1596 வரியில் ஒரு அற்புதமான ஒரு வரி சொல்கிறார். முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே அப்படின்றார். அப்போ அருள் சித்தர் மகன் யார் அப்படின்னா, அருள் சித்தர் யார் அப்படின்றதுக்கு பொருள் வந்து வள்ளலாரே சொல்கிறார். அந்த ஞானிகள் சித்தர் பற்றி சித்தர் எல்லாம் உலக மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் அருள் சித்தர் யார் அப்படின்றது வள்ளலார் சொல்கிறார். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தான் அந்த உலகத்துக்கே தலைவர். அவருடைய மகன் நான் சொல்லிட்டு அவரே அவர் தன்னை அனுபவத்தை இந்த உலகத்துக்கு பறைச்சட்டார். அருள் சித்தர் மகன் நானே அப்படின்ட்டு நம்ம வள்ளல் பெருமான் அற்புதமாக சொல்றார் பாருங்க, முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே அப்படின்னு. அப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், அந்த அருள் நிலையில வள்ளல் பெருமானுக்கிட்டே கேட்குறேன், ஐயா நான் வந்து இதில் 36 வருஷமாக இந்த வள்ளலார் இதில் இருக்கிறேன் நான். அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் உங்கள் நிலையை வந்து அருள் சித்தர் மகன் சொல்லிட்டு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. அப்போ நான் யாரையா உங்களையே நம்பி இருக்கிறேனே சதாகாலமா அப்படின்னு கேட்கும் போது தான் வள்ளல் பெருமான் அருளா நமக்கு சொல்கிறார். தன்னுடைய அறிவில் என்ன சொல்கிறாருன்னா, முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே, அருள் சித்தர் மகன் போற்றும் அருள் ஜோதி மகன் நீயேன்னு சொல்லிக்கிடான்றார். இப்போ அவர் எப்படி தன்னை அறிஞ்சு தலைவனை போற்றுறாரோ ஆண்டவனை, அது போல் நீ சொல்லிக்கோ அப்படின்ட்டு அவர் எனக்கு பிச்சை போடுறாரு. அப்போ அது போல் மகான்கிட்டயோ ஞானிக்கிட்டயோ ஆண்டவன்கிட்ட நம்ம பிச்சை எடுக்கணும். அப்போ பிச்சை எடுத்தால் எல்லா விஷயமும் இருக்குது. இப்போ இந்த உலகத்தில் பல விஷயம் இருக்குது. அது நம்ம ஒவ்வொரு விஷயமா கடந்து நம்ம போனோம். இப்போ எனக்கு என்னன்னா, இந்த உலக மக்கள் எல்லாருமே அறியாமையில் இருக்கிறாங்க. அந்த அறியாமையை போக்க வந்தவர்கள் தான் எல்லாருமே ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள், இப்படிலாம் அவங்க வந்து அவங்கவுங்க காலகட்டத்துக்கு வந்து அவங்கவுங்க உபதேசத்தை பண்ணுறாங்க. எல்லா காலகட்டத்துக்கும் ஞானிங்க வராங்க. இப்போ அதில் வள்ளலார் வந்து ஒரு காலகட்டத்தில் வராரு, இயேசு ஒரு காலகட்டத்தில் வராரு, நபிகள் ஒரு காலகட்டத்தில் வராரு. இது போல் பல ஞானிகள் உலகத்தில் வந்து இப்போ சீரடி சாய்பாபா வராரு. இது போல் வந்து ஒவ்வொரு ஞானிகளும் இந்த உலகத்தில் தோன்றுவாங்க. அது தோன்றும் போது அவங்களுக்கு இந்த உலகத்தில் வாழும்போது அவருடைய மதிப்பெல்லாம் தெரியாது. வாழ்ந்து மறையும் போது தான் அவங்களோட பெருமை என்ன பண்ணுவாங்க, வந்து இந்த உலகத்துக்கு பறைச்சாட்டுறாங்க. ஐயா வந்து ஜீவசமாதி ஆகிட்டாரு இப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உலகில் ஒரு விஷயம் இருக்குது, இப்போ ஜீவசமாதின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு தான் இங்கே பொருள். இப்போ இங்கே உலகத்தில் யாருமே என்ன பண்ணுறான்னா, உலகத்தில் போய் இந்த வார்த்தைக்கு என்ன பொருள்னு எடுக்க மாட்டேன்றான். அப்போ இங்கே என்ன பண்ணணும், சீவ சமாதின்றாங்க. அப்போ சீவன்னா உயிர்னு அர்த்தம். அந்த உயிரை இந்த உலகத்தில் வந்த எந்த ஞானியாக இருந்தாலும் யாருமே சமாதி பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா, உயிர் வந்து பிரபஞ்சத்தோட பேராற்றல், அது இந்த உடலை விட்டு பிரிஞ்சு போயிடும். அப்போ இந்த உடல்ல யார் இருந்தது? பேராற்றல் இருந்ததுல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான் இந்த உடல்ல குடி கொண்டிருந்தாரு. அதனால அந்த குடி கொண்டதுனால இந்த மக்களுக்கெல்லாம் அவங்க சித்தர் போலையோ மகான் போலையோ ஞானி போலையோ அருள் பாலிச்சதுனால அந்த உடலுக்கு தான் சமாதி வைக்கிறாங்க. ஐயோ இந்த ஞானி வந்து இப்படிலாம் நமக்கு நோயை நல்லாக்கி இருக்கிறாரு, நல்ல வார்த்தையை சொல்லி நம் வாழ்க்கைக்கு முன்னேற்றி விட்டுருக்கிறாரு, அந்த நன்றி அந்த மக்கள் எல்லாம் பாராட்டி அவர்கள் என்ன பண்ணாங்க, ஒரு சமாதி வச்சு அவருக்கு பௌர்ணமி நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணுறது, அவருக்கு குரு வருஷத்தில் வந்து குரு பூஜை பண்ணுறது, இது போலெல்லாம் அந்த மக்கள் நன்றி கடனை செய்கிறாங்க. அந்த நன்றி கடன் தான் வந்து அவர்களுக்கு இந்த சித்தருங்க, இந்த முனிவர், ஞானிகள்லாம் அருள் பாலிப்பாங்க. அப்போ அருள் பாலிக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் சொல்லிட்டு போனாங்களோ அதெல்லாம் கடைப்பிடிக்கணும் நம்ம.
கடைப்பிடிச்சோம்னா நமக்கு நல்லது. இப்போ நம்ம வீட்டில் கூட அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்க நல்லதை தான் நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு நம்ம நடந்தோம்னா அவங்களுக்கு நம்மளுக்கு பிடிக்கும். நம்ம சொல் பேச்சு கேட்கணும்னா எப்படி அப்பா அம்மாவுக்கு பிடிக்கும்? அது போல தான் ஞானிகள் சொன்ன வார்த்தைகள், மகான்கள் சொன்ன வார்த்தைகள், சித்தர்கள் சொன்ன வார்த்தைகள், முனிவர்கள் சொன்ன வார்த்தைகள், இதெல்லாம் நம்ம கேட்டு நம்ம வாழ்க்கையில் பின்பற்றோம்னா எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமாக இந்த உலகத்தில் வாழலாம். இதுதான் இந்த உலகத்தில் நான் பெற்ற அனுபவத்தை இந்த உலகத்துக்கு பறைச்சாட்டுறேன். அதுதான். நன்றி.